உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகல். ஆட்டோ ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. விற்பனைக்கு நிற்கிது. ஆட்டோ ஒன்று விற்பனைக்கு நிற்கிது. அதனால் வீட்டுக்காரோட காய்ச்சி அது ஒரு அமௌண்ட் ஒன்று சொல்லினோம். ஒரு பன்னெண்டு லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சத்துலேருந்து ஒரு பதினஞ்சுக்குள்ளே ஒரு அமௌண்ட் ஒன்று சொல்லினோம். நீங்கள் என்னென்று சொன்னால் சரியான விலையை சரியான விலையை நீங்கள் வந்து கொமெண்டில் வந்து போட்டு உங்களோட ஃபோன் நம்பரை போட்டால் யார் சரியாக சொல்கிறீங்களோ அவன்ட கட்டுமதி என்ன விலை கண்டு அவங்களுக்கு சொல்லியிருக்கு. எவ்வளோன்ட்டு சரியாக போ சொல்கிறாள் சரியாக விலையை வந்து கொமெண்டில் போட்டு உங்கள்கிட்ட ஃபோன் நம்பரை போட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் அவைக்கு ஹோல்ட் பண்ணி யார் சரியான விலை போடினமோ பதினஞ்சு நாளைக்குள்ளே, இல்லாட்டி அவ போகிறாங்க. நான் பதினஞ்சு நாள் கேட்டுருக்கு நாங்கள். அதுக்குள்ளே நீங்கள் செய்தால் போட்டீர்கள் என்று சொன்னால் நாங்கள் உங்களுக்கு ஹோல்ட் பண்ணி இந்த ஆட்டோவை உங்களுக்கு நாங்கள் தருவோம். ஆட்டோ நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஆட்டோன்ற உள்புறம். எத்தனை கிலோமீட்டர் ஓடிருக்குன்ட்டு பாருங்க. நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தேழு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபைன் இயர் செட் இருக்குது. Pioneer set.
சீட்டு வந்து கொம்பன் சீட் தான்.
அதுதான் நான் நாங்கள் நேற்று சொல்லியிருக்காரு சொல்லியிருக்கலாம். இன்றைக்கு ஆயிரம் போகிறது சொன்னால்
பாருங்க ஆட்டோவை, இதுதான் ஆட்டோ. சரியாக பதினஞ்சு நாளைக்குள்ளே சரியாக பதினஞ்சு நாளைக்குள்ளே விலையை போடணும். உங்கள்கிட்ட ஃபோன் நம்பரை போடுங்க, போட்டால் நாங்கள் கால் பண்ணுவோம். நெல்லியடியில் வந்து ஆட்டோ நிற்கிது வந்து நெல்லியடியில். நாங்கள் வீட்டுக்காரர்களை வச்சு இந்த ஒரு ஐடியா ஒன்று செய்து கிடக்கு. பதினஞ்சு நாள் நாங்கள் கட்டுறோம். பதினஞ்சு நாளைக்கு பிறகு நீங்கள் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அதுக்குள்ளே நீங்கள் சரியான விலை பதினஞ்சு பன்னெண்டு லட்சத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே அதன் விலை சரியாக எவ்வளோ போகுமோண்டு நீங்கள் அமௌண்ட்டையும் போட்டு உங்களோட ஃபோன் நம்பரையும் போட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு ஹோல்ட் பண்ணுவோம். பார்த்துட்டு போய் ஆட்டோ உறவுகளை பாருங்க, பார்த்து போட்டு சொன்ன மாதிரி விலையை கொமெண்டில் போடுங்க, ஃபோன் நம்பரை போடுங்க, மறக்காம நாம் கால் பண்ணுவோம். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.